சாப்பிடு சாப்பிடு. குளிப்பாட்டேன். இப்போ லுங்கெல்லாம் கட்டி சாப்பிட உட்காந்துருக்கான். அம்மாடி முருகா. ஓகே, போய் பஞ்சர் போடணும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஏமாடி ஏமாடி ஏமாடி. இந்த வீட்டு கூட நல்லா தூக்க முடியல, வயசாகுது தெரியுதுங்களா? ஆமாம். காரு முதல் எடுக்கிறப்ப பஞ்சர், அது பஞ்சர் போட்டு நேற்று வெளியே போயிட்டேன், ஒரு டெத்துக்கு போயிருந்தேன். ஸோ பஞ்சர் போட்டு வந்துடலாம். என்ன வெயிட்டு! அதாவது கார் இந்த பக்கம் இருக்குங்களா, அந்த பக்கம் இந்த பக்கம் பஞ்சர் ஆகிடுச்சு. இப்போ காற்று கம்மியாக இருக்குது பாருங்கள். ஸோ ஸ்டெப்பில் இந்த டயர் எடுத்து நான் கஷ்டப்பட்டு போட்டேன். 1 ஹவர் ஆச்சு, நொந்தே போயிட்டேன், வாழ்க்கையை வெறுத்துட்டேன். போட்டு ஓரளவு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது பஞ்சர் போட்டிருந்தா ஸ்டெப்னி காற்று வைக்கிறது நல்லது. பிரதர்ஸ் சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எப்போவுமே ஸ்டெப்பினில் காற்று, பெட்ரோல் பங்கில் போய் காற்றடிக்கிறப்போ கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் ஸ்டெப்னியும் காற்றடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சரி, அப்போலாம் நம்ம ஏரியாவில் பஞ்சர் கடை இருக்கிறதால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி இப்போ இந்த கடை புதுசாக திறந்துருக்காங்க, இல்லாட்டி நான் ரொம்ப தொலைவு போகணும் இந்த இடத்துல. நம்மளது இங்கே இருக்குது. முந்தானத்து கார் எடுத்தேன், ஃபுல்லாக காற்று இறங்கி இருந்துச்சு. இது டியூப்லெஸ் இல்லாதால ஈஸியாக இருக்கும். டியூப்லைட்னா இதை கட்டணும், உள்ள டியூப்பில் பஞ்சர் போடணும். இப்போ டியூப்லெஸ் டயர் மேக்ஸிமம் காரில் வர்றதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பார்க்கலாம் எங்கெல்லாம் பஞ்சர் ஆகிருக்குங்க. பஞ்சர் போட்டு வந்தாச்சு. ஒரு சின்ன ஒரு ஆணி, குட்டி ஆணி குத்தி இருந்துச்சு. எடுத்துகிட்டு அதை பேஸ்ட் மாதிரி அதை போட்டாங்க, சொருவிட்டு அப்படி எடுத்துட்டாங்க. அதில் ஒன்று ஃபோன் வந்துச்சு, பேச போயிட்டேன். சரி ஓகே, இப்போ காற்று ஃபுல்லாக இருக்கும். அடுத்து காற்று வர அடிச்சுன்னு வரணும். சாவி எடுத்துட்டு வந்தேன். வானவராயனுக்கும் ராணிக்கும் வாரிசு. டேய், சாப்பிட்டியா? இன்னைக்கு சனிக்கிழமை. ஆக்சுவலாக அவன் எழுத மாட்டான், படிக்க மாட்டான், ஒன்லி டிவி தான் பார்ப்பான். அது அவனுடைய ஹேபிட். ஏய், சாப்பிட்டியான்னு கேட்டியா?
சாப்பிட்டியா இல்லையா? இது வெறும் காலி தட்டை வச்சுன்னு வாங்கண்ணா, வெறும் காலி தட்டை வச்சுன்னு இருக்கேன். சரி சரி, ஓகே ஓகே, சரி. சாப்பிடு. துண்டு எடுத்துரு, துண்டு எடுத்துரு, வெத்து கொட்டும். என்ன படம் பார்த்துட்டு இருக்க? பேய் படம் பார்க்குறியா? பயம் இல்லையா உனக்கு? இங்கே பாருங்க என் சாவி. ஆ காய் கப்பு. எப்படி கப்பு மேலே போகுது? ஆவியா? சரி சரி சரி. இந்த சூரி சாவி. ஆ சரி சரி. பெட்ஷீட் எது எடுத்துன்னு போகிறாரு. தீரன் படம் பார்த்தீங்களா நீங்கள்? தீரன் ஒரு படம் இருக்குது, அதை பாருங்கள். நான் இதுக்கு இவரை காமிக்கிறேன், உங்களுக்கு புரியும். பாவம் இவங்க கஷ்டப்படுறவங்க தான், எல்லாருமே நல்லவங்க நம்பிட முடியாது. ஆமாம், ஸ்டெப்பிங் உள்ள வச்சிடலாம். ஏன்னா தீரன் படம் பார்த்தா தெரியும், இந்த மாதிரி தான் விற்றுன்னு வருவாங்க. ஏம்மா ஏம்மா ஏம்மா, இது வச்சுட்டு வரேன். ஓகே, வச்சாச்சு. கார் வச்சுட்டு ஒரு லாக் இருக்கும், அந்த லாக் நல்லா திருப்பி விட்டா டைட் ஆகிடுச்சுன்னா டயர் வந்து அசையாது. ஓகே, பெரிய வேலைங்க எனக்கு. பாடி செகண்டில் பஞ்சர் போட்டால் போல். நீங்கள் உங்கள் ஏரியாவில் உள்ளவங்க பஞ்சர் போடுறதுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஆணி எடுத்துகிட்டு அந்த இடத்துல என்னமோ அப்படி சொறி எடுத்துட்டா போல். 150 ரூபா வாங்கினாரு. ஜாஸ்தியாக கம்மியாக தெரில எனக்கு, உங்களுக்கு தெரியும், கார் வச்சிருக்கவங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு இதை பற்றி அவ்வளோ தெரியாது. பஞ்சர் போட்டால் தானே எத்தனை போய் மெக்கானிக் ஷெட்டில் விட்டுறேன், அவனே எல்லாம் பார்த்துப்பான். இந்த வாட்டி தான் நான் கைட்டு போட்டேன். மூச்சு வாங்குது. ஓகே, அவ்வளோதாங்க, கார் செக் ரெடி ஆயிடுச்சு. இது ஒன்று வாங்கினேன். இது வந்து இப்போ அந்த சிக்னல் நிற்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வாங்கினேன். அது வந்து 150 ரூபான்னு வாங்கினேன். பார்த்துங்க. இது வந்து டிமார்ட்டில் நேற்று வாங்கினேன், சேம் அதே தான். டிமார்ட்டில் இது வாங்கினேன். எவ்வளோ பாருங்கள் ரேட்டு, 79 ரூபா. சேம், ரெண்டும் சேம் தான், சேம் சைஸு சேம் இது. சரி, நம்ம பாவம் பார்த்து வாங்கினாங்க, 150 ரூபா கொடுத்துறாங்க. ரைட், ஓகே ஓகே. இப்போ ஏர் மட்டும் செக் பண்ணோம். அம்மாடி கார் எடுத்துன்னு போயிட்டு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம். பெட்ரோல் பங்க் போயிட்டு 4 பேர்லையும் செக் பண்ணோம். காரை கம்ப்ளீட்டாக தொடச்சி. நம்ம வீட்டாண்ட வந்து கார் வச்சு துடைக்க முடியாது, சின்ன ரோடு. நடுவில் கொஞ்சம் வச்சாலும் இந்த பக்கம் ஆட்டோ கார்னு அடிப்பாங்க, அந்த பக்கம் ஒரு தண்ணி லாரி கார் அடிப்பாங்க. ஸோ இங்கே வந்து கம்ப்ளீட்டாக கார் தொடச்சாச்சு. இங்கே பாருங்கள். ஸோ நல்லா கார் ஓட்ட தெரிஞ்சாலும் எல்போர்டு போடுறது சேஃப்டி. க்ளீனாக தொடச்சாச்சு. நான் பாலிஷ் மட்டும் தான் இல்லை என்கிட்ட, பாலிஷ் தான், பாலிஷ் போட்டால் நல்லா பல பலன்னு ஆகிடும். இதோட ட்ரீம் நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு கார் வாங்கணும், ரொம்ப நாள் ஆசை எனக்கு. 40 வயசு 45 வயசுல தான் அந்த ஆசை நிறைவேறுச்சு. அப்பாடி. ஓகே, நம்ம இஷ்டம் கொஞ்சம் சொல்லிடுறேன்.
எனக்கு 1995இல் கல்யாணம் ஆச்சு. ஏற்கனவே நம்ம பிரதர் சிஸ்டருக்கு பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க இல்லையா? 1995இல் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகிறப்ப என்னோட சம்பளம் 650 ரூபா. 650 ரூபா சம்பளத்தில் கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரே ஒரு சைக்கிள், காலேஜ் படிக்கிறப்போ ஒரு சைக்கிள் வாங்கி வச்சிருந்தேன். லேடிஸ் சைக்கிள் அது. ஒரு மாதிரி ladies gents cycle, ladies cycle, ladies cycle வச்சுருந்தேன் காலேஜ் சைக்கிளாக போகிறதுக்கு. அதை கிட்டத்தட்ட 95, 96, 97, 98, 2005 வரைக்கும் அதான் ஓட்டிருந்தேன். எங்கே போகிறதாலும் ஒய்ஃபை கூட்டின்னு சைக்கிளில் தான் போவேன். அப்போ நான் ஒரு 50 கிலோ இருந்தேன், எங்கள் ஒய்ஃப் ஒரு 40 கிலோ இருந்தாங்க. அப்போல்லாம் எனக்கு கார் வாங்கணும்னு ஆசை. நான் ஹவுசிங் போர்டில் இருந்தேன், ரங்கநாதபுரம் ஹவுசிங் போர்டில் இருந்தேன், குறுக்குப்பேட்டையில். நான்லாம் எங்கடா கார் வாங்க போகிறேன் அப்படின்னு நான் நினச்சேன். கடைசியில் வந்து ஒரு இங்கே கொருக்குப்பேட்டையிலேருந்து அம்பத்தூருக்கு வேலைக்கு போவேன் நான். கொருக்குப்பேட்டையில் அம்பத்தூர் கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வச்சுங்களேன், குறைஞ்சி 25 கிலோமீட்டர். சைக்கிள்லேயே போவேன், சைக்கிள்லேயே வருவேன். போய் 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 எனக்கு வந்து இந்த ஃபிஸ்டுலான்னு ஒன்று வந்துச்சு. எனக்கு பயங்கர வலி, தாங்க முடியாத வலி. 4-5 வாட்டி ஆப்ரேஷன் பண்ணாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் பண்ணாங்க, ரெய்னி ஹாஸ்பிட்டல் ஒன்று அங்கேயும் பண்ணாங்க. சைக்கிள் ஓட்டி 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 ஒரு பைக், ஒரு சின்னதாக ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு ஷாம்புன்னு ஒரு வண்டி இருந்துச்சு, கேள்விப்பட்டீங்களா? அது வாங்கினேன். அப்புறம் ஷாம்பு வாங்கி அது கொஞ்ச நாள் ஓட்டினேன். அப்புறம் எக்ஸல் ஒன்று வாங்கினேன். அப்புறம் வந்து ஹோண்டா ஆக்டிவா வாங்கினேன். இது காரணம்லாம் எங்கள் ஒய்ஃபு தான். இது காரணம், மொத்த காரணம் எங்கள் ஒய்ஃபு தான். என்னுடைய சம்பளம்னு பெரிய விஷயம் கிடையாது. நான் வந்து 2500 ரூபா, 3000, 3500, 4000, அதிகபட்சம் என்னோட சம்பளம் 18,000 ரூபா தாண்டல. பட் என் ஒய்ஃப் வந்து படித்தாங்க. படிச்சுட்டு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க. ஐடி கம்பெனியில் சேர்ந்த அப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆக ஆரம்பித்தோம். பையன் வளர வளர நாங்களும் கொஞ்சம் டெவலப் பண்ணோம். ஆரம்பத்தில் ஒரு 7 வருஷம் வந்து பையன் என்கிட்ட இல்லவே இல்லை. ஏன்னா எனக்கு 650 ரூபா சம்பளம், எங்கள் ஒய்ஃபு 600 ரூபா 700 ரூபா சம்பளம். ஒரு சாப்பிட்றதுக்கு காசு இருக்காது. அப்படியே நாங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணோம். மாமியார் வீட்டில் தான் விட்டு வச்சிருந்தோம். மாமியார் வீட்டில் தான் என் பையனை விட்டு வச்சிருந்தோம். இங்கே வந்து கொஞ்சம் செட்டில் ஆனப்புறம் பையன் நான் கூட்டு வந்து குருநானக் காலேஜில் சேர்த்தேன். இதுதான் என்னோடய லைஃபு. எனக்கு சின்ன வயசுலேயே அம்பிஷன், கார் வாங்கணும், கார் வாங்கணும், கார் வாங்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் வாங்கிட்டேன். இது காரணம் நான் கிடையாது, என் ஒய்ஃபு தான். முழுக்க முழுக்க எங்கள் ஒய்ஃபு தான். நான் எதுவுமே கிடையாது. நான் பொறுத்த வரைக்கும் ஜீரோ. என் ஒய்ஃபு பக்கத்தில் 1 போட்ட போனால் 10ன்னு நம்பர் வந்துச்சு. இல்லாட்டி நான் ஜீரோ தான் இருப்பேன். முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம். அவங்க இல்லைன்னா எதுவுமே நான் பண்ணியிருக்க மாட்டேன். எது நத்திங், ஜீரோவாக இருந்திருப்பேன் நான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் லைஃப்பில் டெவலப் ஆகி இப்போ ஓரளவுக்கு கார் வாங்கி இப்போ கார் ஓட்டுறேன். இந்த ஆசை அது எத்தனை ஒரு 20 வயசில் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டவன். கார் வாங்குறப்போ எனக்கு வயசு வந்து 45, 46. இப்போ நான் 55. கார் வாங்கி 10 வருஷம் ஆகுது. ஒரு செகண்ட் கார் வாங்கினேன். அதை ஓட்டி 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 அப்புறம் வந்து ப்ராக்டிஸ் ஆனப்புறம் இந்த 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 கார் வாங்கினேன். இதுதான் என்னுடைய கார் வாங்கின கதை. எல்லோரும் கார் வாங்கணும்னு ஆசை இருக்கும். சில பேர் நிறைவேறும், சில பேர் நிறைவேறாது. எனக்கு நிறைவேறிச்சு ஆண்டவன் புண்ணியத்தில். ஆண்டவன் புண்ணியம் இல்லை, என் ஒய்ஃபோட, என் மனைவியோட புண்ணியத்தில். ஓகே, இதுக்கு நான் ஒய்ஃபை thanks சொல்லி ஆகணும். இல்லை பக்கத்தில் இந்த வீடியோ அவங்க பார்க்குறாங்களேன்னு கூட தெரியாது. சரி, ஓகே.
கார் கம்ப்ளீட்டாக தொடச்சாச்சு. வீட்டாண்ட துடைக்க முடியாது, அவ்வளோ ஒரு கன்ஜஸ்டடான ஏரியா. எதிர்க்கு ஒரு வண்டி வந்துச்சுன்னா காரை தோர வைக்கணும், லெஃப்ட் போகணும், ரைட்டு போகணும், சின்ன நம்மளது ரோடு. இந்த ஏரியா பாருங்க, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம். ஓகே, பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இது வந்து 1991லேருந்து குழுக்கள் நடத்துனாங்க. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குழுக்கள் நடத்துவாங்க. அப்போ குழுக்களை 91னா பார்த்துங்க, எனக்கு வயசு 21. அப்போ குழுக்களை விழுந்தது. அப்போ இந்த எதுவுமே கிடையாதுங்க, இந்த பில்டிங் கிண்டிங் எதுவுமே கிடையாது. இந்த ஃபுல்லாக ஏரி, ஃபுல்லாக முள்ளுவேலிக்காடு, ஃபுல்லாக ஒரு இடம் கூட கிடையாது. நான் வந்து பார்த்துட்டு பயந்து, ஐயோ நம்மள இந்த இடம் வேணாம்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாடு வீட்டு சார் குழுக்கள் ஃபார்ம் கிழிச்சு போட்டேன். இந்த இடம் வேணாம்னு சொல்லி கிழிச்சு குப்பைத்தொட்டில் போட்டு நான் காலேஜ் படிச்சிருந்தேன். ஓட்டேன் காலேஜ் 20 வயசு 21 வயசில். எங்கள் அம்மா அதை எடுத்து ஒட்டி கிட்டி பத்திரமா வச்சு மறுபடியும் அப்ளை பண்ணி மறுபடியும் இந்த இடம் கிடச்சி நம்மளுக்கு. தமிழ்நாடு வீட்டு வாரியம் இந்த இடம் நம்மளுக்கு கிடச்சிது. அதான் யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சே ஆகும். யாருக்கு எது கிடைக்கூடாதோ அது கிடைக்காமே போயிடும். <laughs> சொல்ல நினச்சேன். கடைசியில் அவ்வளோதாங்க. இப்போ ஒரு 55 வயசு ஆயிடுச்சு எனக்கு. இன்னும் ஒரு 10 வருஷம் இருப்பேனா பேரன் கூட சந்தோஷமா? சொல்ல முடியாது. அடுத்த நிமிஷமும் இருப்பேன் இருப்பேன்னு தெரியாது. 10 வருஷம் இருப்பேன் பேரன் கூட சந்தோஷமா, லைஃப் முடிஞ்சு போச்சு. என்ன சாமிக்கிட்ட ஒரே வேண்டுதல்னா, இந்த நான் நல்லா இருக்கிறப்ப என் தம்பி திட்டாதீங்க, செத்து போயிடணும். அவன் போயிட்டான்னா அப்போ நான் சாவறதுல பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவன் உடம்பை வருத்திக்கிறான், அவனே உடம்பு வருத்தினா அவரை கஷ்டப்பட்டு ரொம்ப பாவமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நீங்கள் வீடியோவில் ஈஸியாக பார்த்துடுறீங்க, பட் அவன் நவுந்து போகிறது, கக்கூஸில் படுக்கிறது, ரெண்டு காலை தூக்கின்னு கக்கூஸ் போகிறப்போ ஒரு குழந்தைங்க, ஒரு அம்மா குழந்தைய டெலிவரி பண்ணுறப்போ எந்த அளவுக்கு வலிக்குமோ அந்த மாதிரிலாம் வலிக்கும் அவனுக்கு. சரி, ஓகேங்க, நான் பேசினே இருப்பேன். இதுதான் எங்களுடைய கார் வாங்கின கதை, இந்த இடம் குழுக்களை விழுந்த கதை. என்ன நீங்களும் வேண்டிங்க, நான் நல்லா இருப்போம், என் தம்பி போயின்னுட்டு கூட்டு பிரார்த்தனை வெளிலன்னுவாங்க இல்லையா? அவன் சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும், சந்தோஷமாக விளையாடுறான், அவன் கூட ஜாலியாக அமகலாம் பண்ணுறான். ஆனால் அவன் நவுந்து போகிறது, மாதத்துக்கு ஒருத்தர் நான் யூரின் டியூப் மாற்றுவேன், அந்த கேத்திட்டல் மாற்றுவேன், நான் தான் மாற்றுவேன். நான் தான் ஒரு 15 வருஷம் மாற்றின்னு இருக்கேன். அது போட்டு எடுக்கிறப்போ சீலாக வரும், ரத்தமாக வரும். அதெல்லாம் மேலே மேக்கப் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. உள்ளுக்குள்ள இருந்தால் பயங்கர பிரச்சனையாக இருக்கும். இப்போ கடுப்பு பிரச்சனை கிடையாது, பார்க்கறது கஷ்டமாக இருக்கும். ஓகே, அதை பார்க்கலாம்.